Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா மினி டிராக்டர் ரொட்டேவேட்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்குற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா Kubota B2441. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. வண்டியோட ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இந்த டிராக்டரில் வந்து power steering, oil brake option வந்து அவைலபிள் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா 24 ஹெச்பி பவர் கொண்டுள்ள வண்டிங்க. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 200 மணி நேரம் மட்டுமே ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் எடுத்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயர் ரெண்டுமே வந்து நல்ல கண்டிஷனில் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Theni யில் லொக்கேட் ஆயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மினி டிராக்டர் ப்ளஸ் ரொட்டேவேட்டரா ரெண்டுமே வந்து சேலுக்கு தரதா சொல்லியிருக்காங்க. இது ரெண்டோட விலையும் சேர்த்து விலை பார்த்தீங்கன்னா 5,60,000 சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம். நீங்கள் கால் பண்ணி கேட்டு நேரில் போய் பார்த்து ரேட் ஃபைனல் பண்ணி எடுத்துக்காங்க. இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் உங்கள் வீட்டில் சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for watching.